T N P S C group four result வந்துட்டு இன்றைக்கி வந்து வெளியில் வந்துருச்சு. ஸோ எல்லாருமே வந்துட்டு அது எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னோடய மார்க்குக்கு ஏதாவது ஒரு போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். முந்தின தடவை கம்பேர் பண்ணுறப்ப இந்த தடவைக்கு வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு முப்பது மார்க்கு கிட்ட நான் வந்து கூட எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தோன்னா, நான் முந்தின தடவை வந்துட்டு இந்த கரண்ட் அஃபேர்ஸ் பக்கம்லாம் போய் படித்தது கிடையாது. அதுவும் இல்லாமல் ஜிஎஸ்சில் வந்துட்டு ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணிலாம் நான் படித்தது கிடையாது. ஆனால் இந்த தடவை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதையே வந்துட்டு நான் கண்டிப்பாக கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிச்சிருக்கேன். ரொம்ப நல்லா படித்தேன். ஸோ எனக்கு ஜாபே கிடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருந்தேன். ஸோ ஏன்னா நான் போன தடவைக்கு இந்த தடவை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன். ஸோ எல்லாருமே அந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டு தான் படிச்சிருப்பீங்க. என்னோடய விஷயத்தை தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். என்னோடய கம்யூனல் ரேங்க்குக்கே வந்துட்டு போன தடவைக்கு இந்த தடவைக்கும் நான் ஐம்பதாயிரம் பேருக்கு முன்னாடி வந்திருக்கேன் சொல்லப்போனால். ஸோ அதுவே வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான். போன தடவை வந்துட்டு அந்த இடத்துல ரேங்க்கில் இருந்தேன். ஸோ இப்போ இந்த தடவை ரேங்க் எடுத்ததுக்கும் அதுக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஐம்பது ஐம்பதாயிரம் பேர் வந்துட்டு எனக்கு நான் முன்னாடி தாண்டி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ வே வேலைக்கு போயிருந்தாங்க அப்படின்னாலுமே, நிறைய பேர் வந்துட்டு வேலைக்கு போயிருந்தாங்க அப்படின்னாலுமே என்னோடய மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது நான் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது அதில் வந்துட்டு எனக்கு வெளியில் தெரியுது. ஸோ இந்த தடவை என்னோடய ரேங்க் இந்த அளவுக்கு இருக்கிறதுனால ஸோ அடுத்த தடவை வந்துட்டு எனக்கு கிடைக்கும். அதாவது இன்னும் கஷ்டப்பட்டு படித்தேன் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ எனக்கு முன்னாடியே வந்து பத்தாயிரம் பேர் இருக்காங்க. அடுத்த தடவை நான் அந்த பத்தாயிரம் பேரையும் முன்னாடி தள்ளி அவங்கக்கிட்ட இன்னும் நான் முன்னாடி போகணும். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எனக்கு முன்னாடி ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னா இப்போ வே வேக்கன்சி படி வந்துட்டு ஒரு நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் பேர்கிட்ட போயிடுவாங்களா? ஸோ அப்போ இன்னும் ஒரு ஐயாயிரம் பேர் நல்லா படித்தவங்க, என்னை விட அதிகமாக படித்தவங்க வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கூட தான் நான் வந்து நான் நெக்ஸ்ட் எக்ஸாம் வந்து போட்டி போட போகிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ புதுசாக எழுதுகிறவங்களும் வருவாங்க. ஸோ என்னோட என்ன மாதிரியே இந்த பார்டரில் இருக்கிறவங்களும் வந்துட்டு வருவாங்க. ஸோ ஒரு பத்தாயிரம் பேர் கூட இன்னும் நான் கண்டிப்பாக வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு அறுபதாயிரம் பேர் கீழே அறுபதாயிரம் பேர் கூட நான் போட்டி போட்டிருந்தேன். ஸோ அதுலேருந்து எனக்கு இப்போ ரேங்க் வந்து பதிமூணாயிரம் ரேங்க் வந்தது. ஸோ இப்போ இந்த பதிமூணாயிரம் பேருக்குள்ளே நான் வந்துட்டு இப்போ போட்டி போட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னால் இன்னும் முன்னாடி வர முடியும். ஸோ ஒரு அஞ்சாயிரக்குள்ளே அடுத்த தடவை ரேங்க்கில் வந்துட்டேன் அப்படின்னா கூட எனக்கு பெரிய சந்தோஷமாக தான் இருக்கும். நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறது கம்யூனல் ரேங்க்கை வச்சு தான். ஸோ இதுக்கு முன்னாடி போன தடவை பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ரேங்க் கம்யூனல் ரேங்க் வந்து அறுபதாயிரம் பேர்கிட்ட இருந்தேன். ஸோ அறுபதாயிரத்தி சொச்சம் அந்த அளவுக்கு இருந்தேன். ஸோ இந்த தடவை பார்த்தோம் அப்படின்னா பதிமூணாயிரம் பேர்கிட்ட வந்திருக்கேன். ஸோ அப்படிங்கிறப்ப என்னால் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணேன் அப்படின்னா இவங்களையும் தாண்டி என்னால் வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ நீங்களும் வந்துட்டு நிறைய பேர் இந்த அளவுக்கு குறைஞ்சிருந்திருப்பீங்க.
முன்னாடிலாம் வந்து டைப் முடித்தாங்க அப்படின்னா கொஞ்சமாக மார்க் எடுத்தாலே போதும் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ டைப்லேயே பாருங்களேன், பதிமூணாயிரம் பேர் தான், அதில் பாதிக்கு மேலே, பாதிக்கு பாதி, ஓகேவா, பாதிக்கு பாதி பேர் டைப்பு முடிச்சிருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்ப பார்க்குறப்போ நம்மளுக்கு இப்போ டைப் வந்து அதிகமாக முடிச்சிட்டாங்க, ஸ்டெனோ தான் கொஞ்சம் கம்மியாக முடிச்சிருக்காங்க. ஸ்டெனோக்கு வேக்கன்சியும் கம்மி, அது மட்டும் இல்லாமல். ஸோ அதனால் வந்து அதை கஷ்டப்பட்டு நிறைய பேர் படிக்கணும். நம்ம ஸ்டெனோவை கஷ்டப்பட்டு படிக்கிறதுக்கு எக்ஸாமுக்கே நல்லா இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிடுறீங்க. ஸோ நீங்கள் எதுக்கும் படித்து வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது ஸ்டெனோலாம். ஸோ எனக்கு வந்து பாப்பா இருக்கா, ஸோ வேலை வீட்டு வேலை இருக்குது, ஹவுஸ் ஒய்ஃபு. ஸோ படிக்கிறதே வந்து பெரிய கஷ்டம்தான். ஸோ அதோடு வந்துட்டு நான் ஸ்டெனோவும் போகணும் அப்படின்னு நினச்சேன்னா அது எனக்கு பெரிய விஷயந்தான். நான் டைப்பெலாம் வந்துட்டு ஸ்கூல் முடித்த உடனேவே ப பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய காலேஜில் வந்துட்டு மூணு வருஷமே வந்துட்டு டைப்புக்கு தான் விட்டுட்டேன். ஸோ நான் காலேஜ் டைம்லேயே வந்துட்டு டைப்பெல்லாம் முடிச்சிட்டேன் அப்படிங்கிறதுனால எனக்கு அதோட பேர்டன் வந்து இப்போ தெரியல. ஸோ இப்போ தான் போய் கற்றுக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ நம்ம படிக்கணுங்கிற அந்த ஒரு இதுவும் இருக்கும். ஸோ டைப் பண்ணும்போது அந்த ஒரு கான்சன்ட்ரேஷனும் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் குழப்பும். ஸோ இருந்தாலும் நீங்கள் டைப்பு முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டெனோவும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இனிமேலாம். இனிமேல் போக போக வேக்கன்சியும் பார்த்தோம் அப்படின்னா இப்போயே நாலாயிரத்தி ஐநூறு. ஸோ அடுத்த தடவைலாம் பார்த்தோம் அப்படின்னா வேக்கன்சிலாம் ரொம்ப கம்மியாக தான் வரும். கண்டிப்பாக வந்துட்டு ஒரு மூவாயிரத்துக்குள்ளே தான் வந்து வேக்கன்சி இருக்கும். குரூப் டூ அதுக்கெலாம் வந்துட்டு போஸ்டிங் போட்டுட்டு இப்போ குரூப் ஃபோரில் பாஸ் ஆனவங்க குரூப் டூவில் பாஸ் ஆகியிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு போயிடுவாங்க. ஸோ அப்படி போனவங்க பாக்கி போனவங்க மீதி சொல்கிறேன். ஸோ அந்த வேக்கன்சி கொஞ்சம் கிடைக்கும். அதுவும் வந்துட்டு ஒரு ஐநூறுக்கு மேலெலாம் எக்ஸ்ட்ராவாக கிடைக்காது. ஸோ மூவாயிரத்துலேருந்து நாலாயிரத்துக்குள்ளே தான் நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வேக்கன்சிலாம் இருக்கும். ஸோ அதுக்கு மேலே வந்துட்டு வேக்கன்சி அதிகமாக இருக்கவே இருக்காது. அப்படிங்கிறப்ப நம்ம வந்துட்டு ஒரு ஐநூறு பேருக்குள்ளே வரணும், நம்மளோட ரேங்க் வந்து ஐநூறுக்குள்ளே வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம போட்டி போட்டாகணும். எக்ஸாமில் வந்து எக்ஸாம் ஹாலில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியமாக நம்மளுக்கு தேவைப்படுது. ஸோ எக்ஸாம் ஹாலில் நம்ம எந்த அளவுக்கு நம்ம எழுதுகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்துட்டு நம்மளோட மார்க் வரதே இருக்குது. ஸோ என்ன என்ன மாதிரியே இந்த மாதிரி பார்டரில் நிறைய பேர் வந்துட்டு எடுத்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நெக்ஸ்ட் டைமில் வந்துட்டு நம்மளுக்கெல்லாம் சான்ஸ் அதிகமாக இருக்குது, நம்மெல்லாம் போட்டி போடுவோம். என் கூட நீங்களும் போட்டி போடுங்க சேர்ந்து. ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாமில் நீங்கள் ஃபஸ்ட்டு வரீங்களா இல்லை நான் உங்களை முன்னாடி வரேனா அப்படிங்கிறத நம்ம போட்டி போட்டு பார்த்துக்கலாம். ஸோ இது சவால் கிடையாது, சும்மா சொல்கிறேன், ஓகேவா? ஸோ ஒருத்தவங்க கூட நம்ம போட்டி போட்டோம் அப்படின்னா தான் நம்மளால் சீக்கிரம் முன்னாடி வர முடியும். ஸோ நீங்களும் படிங்க, நானும் நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறேன். ஸோ நம்மள யார் ஜெயிக்கிறோன்னு பார்க்கலாம்.